Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் ஐந்தாம் அத்தியாயம் கோ சம்ரக்ஷணம். அதில் கோவின் வயிற்றை நிரப்ப சுலப வழி. பசுக்களை வயிறு வாடாமல் ரட்சிப்பதற்கு நம்மில் அத்தனை பேரும் ஏதோ பிரமாத தியாகம் பண்ண வேண்டும், சிரமப்பட வேண்டும் என்று கூட இல்லை. பசுவுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணினாலும் தகும், சிரமப்பட்டாலும் தகும் என்பதும் வாஸ்தவம். அப்படி சில பேரோ பல பேரோ புறப்பட்டால் பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் எல்லோரும் அவ்வளவு தூரம் போகாமல் ஒரு சின்ன விஷயத்தை கவனித்தாலே போதும், எத்தனையோ கோக்களின் வயிறு நிறைந்துவிடும். அதாவது நாம் தினமும் சாப்பிடும் கரிகாய்களில் உதவாதது என்று சீவி தள்ளுகிற மேல் தோலியெல்லாம் கோவுக்கு ஆகாரமாக போடும்படி தக்க ஏற்பாடு செய்துவிட்டாலே எத்தனையோ பசுக்களின் வயிறு ரொம்பும். தினந்தோறும் வீட்டுக்கு வீடு கரிகாய்கள் நறுக்குகிறோம். ஹாஸ்டல்களிலும் ஹோட்டல்களிலும் நூற்றுக்கணக்கானவர்கள் சாப்பிடுவதால் ஏராளமாக கரிகாய்கள் நறுக்கப்படுகின்றன. நறுக்கும்போது வேஸ்ட் என்று மேல் தோலிகளை குப்பை தொட்டியில் கொட்டி தோட்டிகளுக்கு அவற்றை சுத்தப்படுத்தும் வேலையை வைக்கிறோம். இதற்கு பதில் ஒவ்வொரு வீட்டிலும் ஹாஸ்டல், ஹோட்டல் போன்ற இடங்களிலும் கரிகாய் தோலியை போட்டு ஈ எறும்பு வராமல் மூடி வைக்கும்படியாக தனியாக தொட்டி வைத்திருக்க வேண்டும். இவற்றை வீட்டுக்கு வீடு சேகரித்து பசுவின் வயிற்றுக்கு கொண்டு சேர்ப்பதற்கென்றே தொண்டர்கள் திரள வேண்டும். இதிலே அப்படி என்ன கிடைத்துவிடப் போகிறது என்று அலட்சியமாக நினைக்க வேண்டாம். நாம் கோடானு கோடி பேரில் ஒவ்வொருவரும் கரிகாய் சேர்த்து கொள்கிறோமாதலால் வீட்டுக்கு வீடு தோழி சேகரிப்பு என்றால் மொத்தத்தில் போர் போராக குவியும். ஹாஸ்டல் ஹோட்டல்களில் சேர்வதை கேட்கவே வேண்டாம். ஜனத்தொகையின் விகிதத்தோடு பார்த்தால் பசுவின் பாப்புலேஷன் ரொம்ப குறைச்சலாகவே இருக்கும். அப்படிப்பட்ட பசுக்களிலும் நல்ல முறையில் பண்ணைகளிலும் சௌகரிய தசையிலுள்ள சொந்தக்காரர்களின் வீடுகளிலும் பராமரிப்பு பெறுகிறவற்றிற்கு நாம் எதுவும் செய்ய வேண்டும் என்பதில்லை. கசாப்பு கடைக்கும் இறைச்சி கூடத்துக்கும் போகக்கூடிய ஸ்திதியில் இருக்கும் பசுக்களை காப்பாற்றுவதுதான் இங்கே நமக்கு முதன்மையான குறிக்கோள். அதில் கணிசமான அளவு இந்த தோழி சேகரிப்பு நமக்கு சகாயம் பண்ணும் என்பதில் சந்தேகமில்லை. சிறு துளி பெருவெள்ளம். கவனக்குறைவு சிறிதும் இல்லாமல் இந்த சுலபமான காரியத்தை செய்தால் அந்த வெள்ளத்தை பிரத்யட்சமாக பார்க்கலாம். கோபாலகிருஷ்ணனின் அருள் வெள்ளத்தையும் பெறலாம். கோ சம்ரக்ஷணம் நம்முடைய அத்தியாவசிய கடமையாதலால் இதை நடைமுறை சாத்தியமில்லாத காரியம் என்று தள்ளிவிடாமல் சில சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை சமாளித்து கொண்டு கஷ்ட நஷ்டப்பட்டாவது அவசியம் இதை செய்ய வேண்டும். அப்படியொன்றும் கஷ்டமும் நஷ்டமும் பெருசாக வந்து விடாது. பால் மறுத்த பசுக்களை கட்டி தீனி போட முடியவில்லை என்பதால் தானே அவற்றை கசாப்பு கடைக்கு அனுப்புவது. அப்படி தாய் தெய்வமும் தெய்வ தாயுமான கோ கொலைக்களத்துக்கு போகிறதுதான் பெரிய கஷ்டமும் நஷ்டமும். அது நேராமல் பார்த்து கொள்வதற்கு செய்கிற எந்த முயற்சியும் கஷ்ட நஷ்டங்களில் சேராது. கரிகாய் தோழி மாதிரியே சாதம் வடித்த கஞ்சியும் பசுவுக்கு ஆகாரமானதால் அதையும் சேகரித்து பசுக்களுக்கு சேர்க்கலாம். ஆனால் இப்போது பெரும்பாலான வீடுகளில் குக்கர் சமையல் வழக்கம் வந்து விட்டது. அப்படி இல்லாத இடங்களில் இந்த கைங்கரியம் செய்யலாம். அரிசியை ஜலம் விட்டு அழம்புகிற கழுநீர் என்கிற கழிவு நீருங்கூட பசுவுக்கான ஆகாரம்தான். அதுவும் பசு வயிற்றுக்கு போகும்படி செய்யலாம், செய்ய வேண்டும். வீட்டு தோட்டங்களில் ஒரு சின்ன திட்டில் பசுவுக்கென்றே அகத்திக்கீரை பயிரிடுவது என்று ஏற்பட்டுவிட்டால் அதுவும் கோ வதை நின்று கோ ரக்ஷணம் நடப்பதற்கு கணிசமான உபகாரம் செய்ததாகும். அகத்திக்கீரையை பசு பரம பிரீத்தியோடு சாப்பிடும். பகவான் வாசுதேவனின் வயிற்றுக்கே போடுவதாக நினைத்து இப்படியெல்லாம் எந்த முறையிலேனும் நாம் ஒவ்வொருவரும் பசுக்களை அவசியம் ரட்சிக்க வேண்டும். அந்த உணர்ச்சி வந்துவிட்டால் சிரமமே ஏற்பட்டாலும் அது சிரமமாக தெரியாது. மனமிருந்தால் வழியுண்டு. இந்த விஷயத்தில் நிச்சயமாக மனம் இருந்தேயாக வேண்டும். அப்போது வழியும் தானே பிறக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து காப்பு விடுதிகள். முடிவாக சகல மக்களும் ஒன்று கூடி நடத்த வேண்டிய பணி என்னவென்றால், ஒரு பசு கூட வதைக்கு போகாமல் வயிறு ரொம்ப தீனி பெறவும் சுகாதாரமான கொட்டில்களில் வாசம் பெறவும் செய்வதுதான். இதற்காக கறவை நின்று போன பசுக்களுக்கென்றே ஆங்காங்கு காப்பு விடுதிகளை மக்கள் அமைத்து செவ்வனே பரிபாலிக்க வேண்டும். கறவை நின்ற பசுக்களை வைத்து காப்பாற்ற பிரியப்பட்டால் இறைச்சி கூடத்துக்கு விற்கவிருக்கும் எல்லா சொந்தக்காரர்களிடமிருந்தும் அவற்றை வாங்கி இந்த விடுதிகளில் வைத்து காப்பாற்ற வேண்டும். போதிய பண்பாடில்லாத சொந்தக்காரர்களாயிருந்தால் அவர்கள் மாம்ச விலையையும் தோல் விலையையும் நினைத்து பேரம் பண்ணக்கூடும். அவர்களுக்கு பொறுமையாகவும் சாந்தமாகவும் இப்பணியிலுள்ள புண்ணியம் ஜீவகாருண்யம் இரண்டையும் எடுத்துச் சொல்லி நியாய விலைக்கோ இலவசமாகவோ விற்கச் செய்ய வேண்டும். பல மாட்டுக்காரர்கள் நிஜமாகவே ஏழைகளாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களிடமிருந்து இலவசமாக எதிர்பார்ப்பதற்கில்லைதான். எப்படியானாலும் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்ற காரணத்துக்காக ஒரு பசுவை கூட கொலைக்கூடத்துக்கு போகும்படி பண்ணிவிடக்கூடாது. விலைக்கு மாடு வாங்குவது, விடுதி அமைப்பது, தீனி போடுவது என்றால் நிரம்ப பணம் பிடிக்குமே. அதோடு மாடோ பாடோ என்று கிழ மாடுகளை பராமரிப்பதென்றால் சரீர உழைப்பும் நிரம்ப தேவைப்படுமே என்றால் இந்த பணியின் முக்கியத்துவத்தை பார்க்கிறபோது பணமும் உழைப்பும் ஒரு பெருசில்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பசு சேவையில் மக்கள் ஒரு குடும்பமாக சேர்வது, இது எத்தனை அவசியம் என்று அவேர்னஸ் கிரியேட் செய்வது என்கிறார்களே, அப்படி வலுவான பிரச்சாரத்தால் ஜன சமூகத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திவிட்டால் போதும். இத்தகைய பெரிய ஜனத்தொகையுள்ள நம் தேசத்தில் தேவையான பணமும் திரளும், தொண்டர்களும் திரளுவார்கள் என்றே நம்புகிறேன். அங்கங்கே நாலு பேர் விடாமுயற்சியுடன் புறப்பட்டு விட்டால் போதும், பொருள் பலம் ஆள்பலம் இரண்டும் கிடைத்துவிடும். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், பணம் கொடுக்கிறவர் வேறே, சரீர தொண்டு செய்கிறவர் வேறே என்று அடியோடு இரண்டாக பிரிந்து நிற்கக்கூடாது. பணம் கொடுக்கிறவரும் கொஞ்சமாவது உடம்பால் உழைக்க வேண்டும், உடம்பால் உழைக்கிறவரும் கொஞ்சமாவது பொருளுதவி பண்ண வேண்டும். அப்போதுதான் எல்லோருக்கும் டோட்டல் இன்வால்மெண்ட், பூர்ணமான ஈடுபாடு இருக்கும். அதோடு சமூகத்திலும் மக்கள் பணம் படைத்தவர், உழைப்பாளி என்று இரண்டு ஜாதிகளாக பிரிந்து நிற்காமல் எல்லோரும் ஒரே போல் கோமாதாவின் குழந்தைகளாக ஒரே குடும்பமாக ஐக்கியப்படுவார்கள். என் ஆசை என்னவென்றால், ஹிந்துக்களான நாம் எல்லோரும் இப்படி ஒரு குடும்பமாக கோச்சேவையில் சேர்வதோடு மற்றவர்களுக்கும் நல்லபடியாக பிரேமையுடன் எடுத்துச் சொல்லி பிற மதஸ்தர்களையும் இதில் ஈடுபடுத்தி நம்முடைய ஒட்டுமொத்த ஜன சமூகம் முழுவதுமே ஏக குடும்பமாக ஒற்றுமையோடு இப்பணியில் ஈடுபட வேண்டும் என்பதே. மதாபிமானம் என்பது ஒவ்வொரு மதஸ்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கலாமானாலும் ஜீவகாருண்யம் என்பது சகலருக்கும் பொதுவானதாகையால் அந்த அம்சத்தை கொண்டு இந்த பணியில் இந்த நாட்டிலுள்ள அத்தனை மதஸ்தர்களும் ஒன்று சேர்ந்து தோள் கொடுக்க வேண்டும் என்பதே என் அவா. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பேணுவது புண்ணியம், புறக்கணிப்பது பாபம். பசுவை பேணி காப்பது சர்வ பலன்களையும் அளிக்கும் பரம புண்ணியம். இதை சொல்லும் கையோடேயே அதை புறக்கணிப்பது சாபங்களை வாங்கி தரும் மகா பாபம் என்பதற்கும் ஆதாரம் இருப்பதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. சூரிய வம்சத்திலே வந்த மகாத்மாவான ராஜா திலீபன் வாழ்க்கையில் இரண்டுக்கும் சான்று இருக்கிறது. அவர் தேவலோகம் சென்றிருந்த போது காமதேனுவை பிரதட்சணம் செய்யாமல் வந்து விடுகிறார். அந்த தப்புக்காக அவருக்கு சந்ததி வாய்க்காது என்று சாபம் ஏற்படுகிறது.
சாப நிவிர்த்தி என்றும் ஒன்று உண்டே. அது என்ன? அந்த காமதேனுவின் கன்றான நந்தினி சூரிய வம்சத்தின் குலகுரு வசிஷ்டரிடம் இருக்கிறது. வசிஷ்டர் சொன்னதின் பேரில் அதற்கு ஒரு மாட்டுக்காரன் செய்வதை விட பக்தியுடன் திலீபன் மேய்த்து கட்டி குளிப்பாட்டி விட்டு இன்னும் எல்லா கைங்கரியமும் செய்கிறார். பத்னி சுதக்ஷணையுடன் சேர்த்து அப்படி பண்ணுகிறார். சாபம் நிவர்த்தியாகிறது. சாபம் நிவர்த்தியாகி ஏதோ ஒரு சாமானிய பிள்ளை பிறந்தது என்றில்லாமல் சூரிய வம்சத்துக்கு ரகுவம்சம் என்றே இன்னொரு பெயர் ஏற்படும்படியான பெருமைகள் நிறைந்த ரகு திலீபனுக்கு புத்திரனாக பிறந்தவன்தான். அப்புறம் பகவானே ரகுராமனாக அவதாரம் செய்யவும் அதுவே அடிப்படை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.